ஹாய் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கட்டியானம் அரிசி. காட்டுயானம் அரிசி பார்த்திங்கன்னா நீரிழிவு நோயாளிகளுக்கு நண்பன் என்று தான் சொல்லணும். அந்த அளவுக்கு மணிசம்பா, கருப்பு கவுனியை போன்ற ஈக்குவலாகவே சுகரை கண்ட்ரோல் பண்ணுற ப்ராப்பர்ட்டிஸ் இதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கருப்பு கவுனியில் எந்த அளவுக்கு ஆந்தோசைனின் இருக்கோ அதே அளவுக்கு காட்டியானம்லேயும் அதிக அளவுக்கு ஆந்தோசைனின் வந்து இருக்குது. ஸோ இதுவுமே கிட்டத்தட்ட கருப்பு கவுனியை போன்ற ஒரு ஆன்டிபயோட்டிக்ஸ் நிறைஞ்ச அரிசினே சொல்லலாம். அண்ட் நிறைய லேடிஸ்க்கு menopause டைமில் பார்த்திங்கன்னா போன் டென்சிட்டி பிரச்சனைகள் வந்து அதிகமாக வந்து காணப்படுது. ஸோ 35+ இருக்கிற உமன் யாராக இருந்தாலும் இந்த அரிசியை வாரத்தில் 2 முறையாவது உணவில் வந்து சேர்த்து கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட போன்ஸ் எல்லாம் ஸ்ட்ராங்கராக இருக்கும். ஒரு பெரிய யானையோட எடையே நம்மளோட கால்களால் தாங்க முடிகிற அளவுக்கு நம்ம கால்களுக்கு ஸ்ட்ரென்த்தை வந்து கொடுக்குது. அதனாலேயே இந்த பேர் வந்து வந்தது இந்த அரிசிக்கு. அதுபோல் கருப்பு கவுனிக்கு ஈக்குவலண்ட்டான ஆந்தோசயனின் இந்த அரிசிலையும் இருக்கிறதுனால புற்றுநோயாளிகளுக்கு ஒரு சிறந்த மருந்தாகவும் இருக்குது. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் நீங்கள் கவனிச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னா இதில் இன்சால்யூபிள் ஃபைபர் இருக்கிறதுனால இந்த அரிசி சாப்பிடும்போது அதிகப்படியான தண்ணீர் வந்து அருந்தணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. முற்றிலும் இயற்கை முறையில் விளைந்த காட்டியானம் அரிசி நம்ம கிட்டே கிடைக்கிது ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் எல்லா விதமான பாரம்பரிய அரிசிகளுமே நம்ம கிட்டே கிடைக்கும்.